திருமண தடையை கொடுக்கும் சனி பகவானோட தோஷம். ஓகேவா? திருமண தடை நீக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமண தடையை கொடுக்கறது சனி பகவானாக இருக்கிறாருங்கிறத ஒரு சூட்சமத்தை புரிஞ்சுக்கோங்க. சனி பகவானோட தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்களா, உங்கள் ஜாதகத்தில் அந்த கட்டத்தில் பாருங்கள், லான்னு ஒன்று எழுதியிருப்பாங்க, லக்னம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த லக்னங்கிறது ஒன்றாவது வீடு. ஓகேவா? அதுதான் முதல் வீடு. சரிங்களா? இப்போ பாருங்கள், அண்ணா போட்டுரு ஒரு கட்டத்தை கட்டுற பாருங்க, லான்னு போட்டிருக்காங்களா, அதுதான் ஒன்று ஒன்று நம்பர் போட்டாரா, அந்த இடத்துல சனி பகவான். இது வந்து எக்ஸாம்பிள் ஜாதகம், இதே மாதிரி இல்லை. உங்களுக்கு ஜாதகம் உங்களுக்கு எங்கே லா போட்டுக்குதோ அதை ஒன்றா வீடாக நீங்கள் மாற்றிக்கோங்க. ஒரு ஷீட்டில் இந்த மாதிரி கட்டம் போட்டு அதை ஒன்றா வீடாக ப எழுதிக்கோங்க, ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேங்க அதே மாதிரி. அதே போல் அந்த ஒன்றாவது வீட்டில் சனி பகவான் இருந்தாவோ, அடுத்தது ரெண்டாவது வீடு பாருங்கள், பக்கத்து வீட்டில் இப்போ பாருங்கள் சனி பகவான் இருப்பார், ரெண்டாவது வீட்டில் இருந்தாவோ, அதுக்கு அடுத்தது ஏழாவது வீடு, அதுக்கு ஏழாவது வீடு ஏழுன்னு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல சனி பகவான் இருந்தாவோ, அதுக்கு அடுத்தது எட்டாவது வீட்டில் சனி பகவான் இருந்தாலோ, அதுக்கு அடுத்தது பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலோ சனி தோஷம் உண்டு. இந்த ஐந்து இடங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து இந்த ஐந்து ஸ்தானங்களில் எங்கே இருந்தாலும் சனி தோஷம் நிச்சயம் உண்டு. புரியுதுங்களா? அப்போ இந்த சனி தோஷத்துக்கு நாம் என்ன செய்யணும்? கண்டிப்பாக pariharam செய்யணும். எப்படி pariharam செய்யலாம்? சனி தோஷ நிவர்த்தி pariharam யார்கிட்ட செய்யணும்? ஆஞ்சநேயர் பகவான்கிட்ட தான் செய்யணும். ஓகேவா? ஆஞ்சநேயருக்கு ஹோமம் பண்ணி அபிஷேகம் கொடுத்து வழிபாடு பண்ணீங்களா கட்டாயம் சனி தோஷ நிவர்த்தி ஆகிடும். இது சனிக்கிழமை தான் செய்யணும். உங்களுக்கு நாகதோஷம் சேர்ந்திருந்தால் சனிதோ சனி தோஷமும் ராகு தோஷத்துக்கும் சேர்த்து ராகு காலத்தில் பண்ணணும். புரியுதுங்களா? அதே செவ்வாய் தோஷம் நாகதோஷம் எல்லாம் சேர்ந்துருந்தால் அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் பண்ணிக்கணும் சார் ஆஞ்சநேயர்கிட்டே. அதே போல் தாரதோஷம் இருக்குது அப்படின்னா அதுவும் நீங்கள் அவர்கிட்டயே பண்ணிக்கணும். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு சனி தோஷத்தை கூட வேறு எந்தெந்த தோஷம் இருக்குங்கிறத ஆட் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணிக்கணும். இந்த முறையில் பண்ணிக்கிட்டீங்களா நிச்சயமாக திருமணம் நடக்கும். சரிங்க, இந்த இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த சனி தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தாமதமாகும். அப்படி இளமையில் தெரியாமல் திருமணம் பண்ணிட்டாங்களா அந்த தம்பதிகள் சேர்ந்து வாழ முடியாது, அவங்களுக்குள்ள பிரிவினைகள் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடக்கும். புரியுதுங்களா? இந்த சனி தோஷம் அவ்வளோ கடுமையானது. அதுக்கு முறையாக நீங்கள் இந்த மாதிரி பூஜைகள் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு சில பேர் பார்ப்பீங்க, சார் இப்போ தான் பார்த்தேன் என் கட்டத்தில் சனி தோஷம் இருக்குது, நான் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் கல்யாணம் ஆகி இப்போ தான் ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது, எங்களுக்குள்ளே கொஞ்சம் சண்டை ஆகிட்டுக்குது, அதுக்கு இதுதான் காரணமாக, இதுக்கு நான் மறுபடியும் கல்யாணம் ஆகுமா அப்படின்னு பயந்துக்காதீங்க. மருமாங்கல்ய பூஜை பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது எப்படிங்கிறது எனக்கு கீழே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்களா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சனி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிவிட்டு நீங்கள் வரணும்னு பார்த்தீங்களா சீக்கிரமாக வரணும் அமைச்சிரும், நல்லது நடக்கும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ச்சி பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். தோஷம் அப்படின்னா கிரகத்தை விட சூட்சம தோஷங்கள் நிறையா இருக்குது, அதனால தான் திருமண தடை வருகிறது. இதை இந்த சனி தோஷ திருமண தடையை ஆஞ்சநேயர் மூலிமா நிவர்த்தி பண்ணிக்கோங்க, நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும். பெரிய அளவுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா சனி பகவானோட தோஷத்துக்கு ஆஞ்சநேயர்கிட்ட அபிஷேகம் மட்டும் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்போ பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சுவாமி இப்போ என்னால் செலவுக்கு பண்ண முடியல, நான் எத்தனையோ pariharam பண்ணிட்டேன், ஆனால் உன்னை மனப்பூர்வமாக நம்புகிறேன், என்னை இப்போதைக்கு அபிஷேகம் பண்ணுறேன், திருமணம் ஆன உடனே என்னோடய மனைவியோட வந்து ஹோமம் ப்ளஸ் அபிஷேகம் பண்ணி தானம் பண்ணிடுறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. தடை நிவர்த்தி ஆஞ்சநேயர் உங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் செஞ்சு வைக்கிறார், நல்லது நிச்சயம் நடக்கும். திருமண தடை நீக்கி சீக்கிரமாக திருமணம் நடக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணிக்கோங்க. ஸ்ரீ லக்ஷ்மி பக்த ஆஞ்சநேயர் உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.